கனம் பண்ணுங்கள். கனம் பண்ணுங்கள் என்பது பைபிளில் உள்ள ஒரு கருத்து, அதாவது மற்றவர்களை மரியாதை, மதிப்பு, அன்பு, பரிவு மற்றும் ஆழமான கவனத்தோடு அணுகுதல் என்று பொருள். இதன் மூலம் தேவனுக்கு, பெற்றோர்களுக்கு, பெரியோருக்கு, அனைத்து மனிதர்களுக்கும் மரியாதை காட்ட வேண்டும். தேவனுக்கு கனம் பண்ணுவது அவருக்கு வாழ்வில் முதலிடம் கொடுப்பதும், அவரையே நம்புவதும் அவருக்கு பயந்தும் வாழ்வதும் ஆகும். பயப்படுவோர் கர்த்தரை கனம் பண்ணுவார்கள் என்பதும், அதை தேவன் ஆராதனையாக ஏற்றுக்கொள்வார்கள் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. மற்றவர்களை கனம் பண்ணுவது அவர்கள் கருத்தையும் தேவைகளையும் கவனமாக கேட்டு மனப்பூர்வமாக மதிப்பது, அவர்களோடு ஐக்கியமாக வாழ்வது போன்றவற்றை உள்ளடக்கியது. பெரியோர், பெற்றோர் மற்றும் அன்புள்ளவர்களை கனம் பண்ணுவதே அறியப்பட்ட விசுவாச விதிகளில் ஒன்று. மேலும் இது தேவனை மகிமைப்படுத்தும் வழியிலும் உண்டாகும். சுருக்கமாக, கனம் பண்ணுதல் என்பது மனமார்ந்த மரியாதை மற்றும் பயத்தைக் கொண்டு தேவனுக்கும் பெற்றோருக்கும் மற்றவர்களுக்கும் மதிப்பைத் தருவதே ஆகும். நீங்களும் எல்லோரையும் கனம் பண்ணுங்கள். ஆமென்.